Hey guys, welcome back to our channel Vibe with Priyoo. இன்றைக்கி என்ன வீடியோனா மகாபலிபுரம் பீச் தான் கிளம்பியிருக்கோம். யார் யாருன்னா சிஸ்டர் இன்லா, மதர் இன்லா, அதுக்கப்புறமா மம்மி, அதுக்கப்புறமா பாட்டி எல்லாரும் கிளம்பியாச்சு. என்னென்னா ஊரை சுற்றி பார்க்கணும் அப்படின்ட்டு வெக்கேஷன் பிளான். இது வெக்கேஷன் ரொம்ப அனலாக இருந்துச்சு. இது வந்து போன வருஷம் எடுத்த வீடியோ. வீடியோ வந்து வேறு ஃபோனில் மாட்டிக்கிட்டனால இப்போ அப்லோட் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அப்படியே இப்படி பார்த்துட்டே இருந்தேன், ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதான் அம்மா உங்களுக்கு நிறைய வீடியோஸில் காமிச்சிருக்கேன். இவங்க வந்து என்னோடய சிஸ்டர் இன்லா சின்ன பொண்ணு, இவங்க பெரிய பொண்ணு. அதுக்கப்புறம் பின்னாடி இருக்கிறது அண்ணா, இது வந்து அண்ணி. அண்ணின்னு கூப்பிட மாட்டேன், எனக்கு சின்ன வயசுலேருந்து அக்கா, அதனால் அக்கானே கூப்பிட்டு பழகிட்டேன் அவங்கள. நான் ஒரு சிஸ்டர் எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருப்போம். பாருங்க, இங்கே ரீச் ஆனவுடனே ஒரே வைப்பு தான் எனக்கு. என்னன்னு சொல்கிறேன்னா கடையெல்லாம் பார்த்து, ஏன்னா நான் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிருக்கனால இந்த கடையெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருந்துச்சு. ஒரு ஒரு சிற்பமும் அவ்வளோ நுணுக்கமாக இது பண்ணி வச்சுருந்தாங்க. பாருங்கள், நீங்களே வீடியோஸ்லாம் பாருங்கள். அவ்வளோ ஒரு இது பாருங்கள், தத்ரூபமாக இருக்குது அந்த ஆஞ்சநேயர் சிலை, புத்தர் சிலை எல்லாமே. ரேட்லாம் டென் தௌசண்ட் அந்த மாதிரி. கோவிலுக்கு வந்து இது பண்ணுவாங்களாம், கிரானைட் கல்லில் பண்ணுறது ஒரு சில கோவில் இருக்கான். இதுதான் மகாபலிபுரத்தோடைய பழைய பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க, சிறப்பு பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுவாங்க. சங்கில் இருக்கிறது இது அதுன்ட்டு எல்லாமே அந்த ஆர்டிஃபிஷியல் சிப்ஸெல்லாம், சிப்பியை வச்சு கம்பல்லாம் இருந்துச்சு, நிறைய இருந்தது. பாருங்கள், சங்கு வந்து நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. ரேட்லாம் டூ ஹண்ட்ரட் ரேஞ்சில் வருது. ஒரு ஒரு சங்குக்கு ஒரு ஒரு மாதிரி ரேட்டு. பால் ஊற்றுற சங்கு தனியாக இருக்கான் அப்படின்ட்டு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கேட்டுட்டு வந்தேன். இந்த பாருங்கள், இந்த கருப்பு கலர்லலாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த முத்துமணிக்கு எடுக்கிற இதுவும் சிப்பியான் எல்லாமே அழகழகாக பண்ணி வச்சுருந்தாங்க. கூலர்ஸு எல்லாமே அங்கங்கே சைடில் சைடில் இருந்துச்சு. எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நாங்கள் ஈவினிங் ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் ஆகிடுச்சு கிளம்பி போகிறதுக்கே. அதுக்கே இவ்வளோ கூட்டம் ஈவினிங்கில் வருவாங்களான்ட்டு எனக்கு. ஏன்னா நான்லாம் பீச்சுக்கெலாம் வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் எங்கள் டேடிலாம் கூப்பிட்டு போவாங்க. கூப்பிட்டு போகும்போது மார்னிங்கில் தான் போவோம். ஈவினிங்கில் இவ்வளோ கூட்டம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கடையில் பாருங்களேன், ஒன்று ஒன்றும் அவ்வளோ அவ்வளோ பிளேட்ஸு எல்லாம் மூணு பிளேட்ஸ் ஐம்பது ரூபா அந்த மாதிரி எது எதுவுமே நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்த ரிங்கு போடுற விளையாட்டு விளையாடினோம். அன்னைக்கு வந்து ஒன்று விழுமா அப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். பசங்க போட்டாங்க, விழலை. அன்னைக்கு வந்து அந்த ரெண்டு இது லவ் பேர்ட்ஸ் கிடச்சிது. எனக்கு என்ன கிடைக்குதுன்னு பாருங்கள் நீங்களே வீடியோவில். நானும் போட்டேன். நான் எப்போ போனாலும் ஏதாச்சும் ஒரு டால் எனக்கு கிடச்சிரும். இந்த தடவை வந்து கடவுளே என் கூட இருக்காருன்ற தாட்டுக்கு கொண்டு வந்துட்டார். எப்படின்னா, நான் போட்ட உடனே சிவன் வந்துட்டார். சிவலிங்கம் வந்து கிடச்சிருச்சா. ஸோ ஹாப்பி என்னுடைய நாத்தனார் பசங்க. ஏன்னு சொல்லுங்கள், அவங்க வந்து போடல, அக்கா ஒன்று போட்டுட்டாங்க, அம்மா ஒன்று போட்டுட்டாங்கன்ற ஒரு இதுவில் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதை பாருங்கள், அழகாக விழுந்துச்சு லிங்கத்தில். எனக்கு ரொம்ப காட் கிரேஸ் அது. இது பாருங்கள், கை தட்டுறாங்க எல்லாருமே, மதர் இன்லா, அப்புறமா வந்து சிஸ்டர் இன்லா பசங்க எல்லாமே. அக்கான்னு தான் சொல்லுவேன் நான். வீடியோக்காண்டி வேணால் அண்ணின்னு சொல்லிக்கலாம், ஏன்னா நாங்கள் அப்படி தான் பழகிட்டுருக்கோம்.
ரொம்ப ஹாப்பி. இதோ பாருங்க, அவங்க ஜெயிச்சது ஒன்று, நான் ஜெயிச்சது ஒன்று. பசங்களை கேட்டேன், நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு. இல்லை சாமி கிடச்சிருக்கு, நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்கக்கா பூஜை பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அவங்களும் என்னை அக்கான்னு தான் கூப்பிடுவாங்க. அப்படி தான் நாங்கள் எல்லாருமே இருக்கோம். முறையெல்லாம் மாற்றி வச்சுட்ருக்கோம். அப்புறம் பசிக்குது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லான் இருந்தாங்க. அக்கா வந்து லெமன் ஜூஸ் குடித்தாங்க. பசங்க வந்து ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ வாங்கினாங்க. இந்த ஹேண்டி ரொம்ப ஸ்வீட்டாக பேசிகிட்டு இருந்தாங்க. அது பாருங்கள், நிறைய கடை இருக்குது. இது பாருங்கள், எவ்வளோ ஈவினிங் ஆகிடுச்சு, எப்படி இருக்காங்க பாருங்கள். இந்த சைடு ஃபுல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக கடைங்க எல்லாமே எவ்வளோ பாருங்கள். கப்புள்ஸாக நிறைய பேர் போயிட்டு இருந்தாங்க. நான் என்ன கவனிச்சேன்னா, இந்த பலூன் விளையாடலாமா அப்படின்னு கேட்கலான்ட்டு இருந்தேன். அதுக்காட்டியுமே வந்து சரி வேண்டாம், அது நம்ம வெயிட்டு பிடிச்சிட்டு தூக்கிட்டு இருக்கணும், அது வேலை வே இது வந்து ஸ்பேஷியஸாக இருந்துச்சு. ஐயோ இதை மிஸ் பண்ணிட்டோமேன்னு நினச்சேன். ஏன்னா ரொம்ப கிட்ட இருந்துச்சு, நிறைய பொருள் போட்டிருக்கலாம் இதில். பசங்க ஃபீல் பண்ணாங்களே அதனாண்டே. இது பாருங்கள், குதிரையெல்லாம் இருந்துச்சு. ஒரு குதிரை சவாரிக்கு வந்து டூ ஹண்ட்ரட் சார்ஜ் பண்ணுறாங்க. சின்ன பசங்களாக இருந்தால் ஒன் ஃபிஃப்டி, பெரியவங்களாக இருந்தால் டூ ஹண்ட்ரடு. அம்மாவும் பாட்டியும் இந்த பாருங்க உட்காந்துட்டாங்க. இவங்க தான் எங்கள் பாட்டி, ரொம்ப ஸ்வீட் இவங்க. அதை பாருங்கள். இதுக்கப்புறம் எங்கள் அண்ணா, அப்புறமா எங்கள் மாமா பசங்க ரெண்டு பேரும், சின்னவளும் பெரியவளும் விளையாடிட்டு இருந்தாங்க ரொம்ப நேரம். ஆனால் எனக்கு ரொம்ப பீச் பர்சன் நான். எப்படி சொல்கிறதுன்னா, அந்த தண்ணியை பார்த்துட்டாலே எனக்கெலாம் இப்போது இவளுங்க எவ்வளோ சின்ன வயசில் இருக்காளுங்க, இந்த வயசில் விளையாடுற விளையாட்டை நான் இப்போ விளையாடுவேன். மேரேஜ் ஆகி இதோ ஒன் இயர் கிட்ட ஆகியும் நான் விளையாடுவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பீச் போகிறது. நான் பீச் போகிறது ஒரு ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன் அப்படின்னாலே பீச்சுக்கு போயிடுவேன். அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு. ஒரு தடவை சொல்லாமல் கொள்ளாமலாம் பீச்சுக்கு போயிருக்கேன் நான். அந்த மாதிரியெல்லாம் சுச்சுவேஷன் இருக்குது. இந்த வீடியோ பார்த்தா அம்மா கண்டுபிடிச்சிருவாங்க, பரவாயில்ல இருந்தாலும் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நான் வந்து அந்த ட்ரெண்டிங்கில் ரீல்ஸ்லாம் போயிட்டு இருந்துச்சுல, நான் எங்கள் ரெண்டு பேர் பேரையும் போட்டு ஹார்ட் போட்டு தண்ணி வரும்னு பார்த்துட்டு இருந்தேன். வரா மாதிரி தெரியல. பசிக்க ஆரம்பிச்சிச்சு. ஒரு சு சோளம் வாங்கிட்டேன். காரம் போட்டு வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை ஸ்வீட்டாகவே கொடுத்துருங்க அப்படின்ட்டு வாங்கிட்டு ஒன்று ஒன்று மீன்லாம் அவ்வளோ அழகாக வறுத்து இருந்தாங்க. சின்ன மீன் வந்து இருபது ரூபாவாம், பெருசு வந்து ஐம்பது ரூபாவாம் வறுத்த மீன். இது பாருங்கள், இந்த கம்பல் தான் வந்து அக்கா பசங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாங்கி கொடுத்துருந்தேன். எது பிடிச்சிருக்கோ நீங்கள் வாங்கிக்கோங்கடா அப்படின்னு கேட்டேன். டுவெண்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க ஒரு கம்பலுக்கு. ரெண்டு கம்பல் சேர்த்து ஃபார்ட்டி ருபீஸு வாங்கி கொடுத்தேன். அவளுங்களும் ரொம்ப ஹாப்பி. இது பாருங்கள், மண்ணு கையோடு பார்க்குறா பாருங்கள், இது நல்லா இருக்குக்கா அது நல்லா இருக்குக்கான்ட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டாளுங்க. நான் வந்து ரொம்ப மோஸ்ட்லி இப்போ இந்த கவரிங் கம்பல்ஸ்லாம் யூஸ் பண்ணுறதில்ல. ஆனால் எனக்கு பிடிச்சிருந்துச்சு, இதுக்காகவே வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் எதுக்கு அது வாங்குறது, வேறு ஏதாச்சும் திங்ஸ் நமக்கு யூஸ்ஃபுல்லானது வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு விண்டோ ஷாப்பிங் நிறைய பண்ணேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஷாப்பிங்கும் பண்ணியிருக்கேன் பாருங்கள், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மோஸ்ட்லி வந்து ஏன் நீ வீடியோ இவ்வளோ நாள் வரல அப்படின்னா, இந்த பிளாக்ல போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப சாரி, அதனால தான் போட முடியல. இனிமேல் கண்டினியூஸாக வீடியோ வரும். என்ன ஆனாலும் சரி வீடியோஸ் போட்டு தான் ஆகணும். அந்த மாதிரி கட்டாயத்தில் நான் இருக்கேன். வீடியோஸ் போடணும். என்னை நம்பி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் இருக்கீங்க. அதை பாருங்கள், இந்த கிளச்சஸ் வாங்குறதுக்கேனே நான் இந்த கடைக்கு போவோம் போல், அந்த அளவுக்கு எனக்கு பிடிக்கும். ஏன்னா நான் அந்த அளவுக்கு ஹேர் ஸ்டைல்லாம் ரொம்ப பண்ண மாட்டேன். கொண்டை போடுறதுக்கே எனக்கு வேணும், அதனால் அதெல்லாம் வாங்குவேன். இந்த பாருங்கள், அண்ணா வந்து வேல் வாங்கியிருந்தார்.
அ ரொம்ப அழகழகா இருந்துச்சு. இது பாருங்க. அந்த குட்டி ட்ரெண்டிங் இன்ஸ்டாகிராம் பொம்மைலாம் இருக்கு பாருங்க. இந்த மொட்டை பொம்மை, கண்ணு மூடிக்கிறது, விநாயகரு, கிருஷ்ணர் எல்லாமே அ ட்ரெண்டிங் பொம்மை எல்லாமே சொல்றாங்க ஹண்ட்ரடுக்கு மேல. மீஷோல வந்து நமக்கு வந்து கோடு வேணா நான் குடுக்குறேன் கீழ டிஸ்கிரிப்ஷன்ல. எல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட்லேயே நாலு பொம்மை கிடைக்கும். இவங்க எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் சொல்றாங்க. ஆனா நேர்ல பார்த்து வாங்குனா எப்படி இருக்கும்னு தெரியல. சரி நான்லாம் இருந்தா மோஸ்ட்லி இந்த பொம்மையெல்லாம் நேர்லயே வாங்க மாட்டேன். கடையிலேயே வாங்க. இது ஆனா டிஃப்ரெண்ட்டா இருந்துச்சு. எல்லாமே கிரானைட் கல்லுல வந்து செதுக்கியிருக்காங்களாம். குங்கும சிமிழ் பாருங்க அழகா இருந்துச்சு. அப்புறம் வேல் ஒண்ணு செலக்ட் பண்ணிட்டாங்க. அ அது வந்து ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி ருப்பீஸு. இந்த ஷால் வந்து ஃபிஃப்டி ருப்பீஸ். எல்லாரும் போனீங்கன்னா வாங்கிக்கலாம். அவ்வளோ நல்லா இருந்துச்சு. எல்லா கலரும் வச்சுருந்தாங்க. மஞ்சள் தேய்க்கிறது பாருங்க, மஞ்சள் எல்லாமே வாங்கினேன் நானு. தேய்க்கிறதெல்லாம் ஒண்ணு வாங்கினேன். சின்ன சைஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருப்பீஸு. பெருசுலாம் வந்து ஹண்ட்ரட் மேலே. இது பாருங்க, இந்த சிலையை அழகா செஞ்சுருக்காங்க. அம்மா சிலையும் அதுக்கப்புறம் கலைஞர் கருணாநிதி சிலையும் சூப்பரா செஞ்சுருக்காங்க. இங்கே வந்து வளர்ப்பு மீன்களும் விற்கிறாங்க ஓரத்துல. அதாவது மெரினா பீச்சில் எப்படிலாம் வளர்ப்பாங்களோ அதே மாதிரி இங்கே இருக்குது. புத்தர் சிலைலாம் அவ்வளோ நுணுக்கமா செஞ்சுருக்காங்க. இது பாருங்க, பசங்க வந்து அந்த தண்ணி இருந்துச்சு, அதில் பூ போட்டு விளையாடிட்டு இருந்தாங்க. ரொம்ப அழகா இருந்துச்சு பாருங்க. இதில் வந்து சிப்பியும் கிடச்சிருந்தது, காமிச்சிருந்தா பாப்பா. அது பாருங்க, ரொம்ப ஹாப்பி அவளுங்க ரெண்டு பேருமே. எனக்குமே இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கும்போது தான் பழைய மெமரிஸ்லாம் இப்போ ஒன் இயர் கழித்து எனக்கு ரீக்ரியேட் ஆயிருக்கு. அவங்க அப்பா கிட்ட கேட்டு பிபி பொம்மையை வாங்கிட்டாங்க. அண்டில் then பாய். இன்னொரு ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.